இன்னைக்கு ஆகஸ்ட் 8ஆம் தேதி இந்தியாவோட வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். தமிழ்நாட்டில் ஒரு ஆறாத வடுவாக இன்றளவும் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நாள். சென்னை RSS அலுவலகம் பயங்கரவாதிகளால குண்டு வைத்து தகர்க்கப்பட்ட ஒரு நாள். இதே நாளில் தான் 1993ஆம் ஆண்டு சென்னை RSS அலுவலகம் பயங்கரவாதிகளால குண்டு வைத்து தகர்க்கப்பட்டதுல 11 பேர் வீர மரணம் அடைகிறாங்க. இன்னும் நிறைய பேர் கைகளை இழந்து, கால்களை இழந்து உடல் ஊனமுற்று போறாங்க. இந்த குண்டு வெடிப்புல பலியான 11 பேர்: 1 ராமசுப்பிரமணியம், சேஷாத்ரி, குமரிபாலன், பிரேம்குமார், மோகனா, லலிதா, தேசிகன், ராமகிருஷ்ண ரெட்டி, காசிநாதன், ராஜேந்திரன் மற்றும் ரவீந்திரன். இறந்து போன இந்த 11 பேருக்கும் Pesu Tamizha Pesu சார்பாக ஒரு வீர வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறோம். இப்போன்னு இல்லை, RSS தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் எண்ணற்ற தியாகங்களால, உயிர் தியாகங்களால வளர்ந்த ஒரு இயக்கம். எவ்வளோ பேரை நீங்கள் கொன்று குவித்தாலும் சரி, தேசத்திற்காக நாங்கள் போராடுவதை எப்போதும் நிறுத்த மாட்டோம். எங்களுடைய பணி தேசத்திற்காக இருந்து கொண்டேதான் இருக்கும் என்று நெஞ்சுரத்தோட இன்று வரை பணியாற்றிருக்கக்கூடிய அனைத்து ஸ்வயம் சேவகர்களுக்கும் அகைன் ஒரு ராயல் சல்யூட் பண்ணிக்கலாம். இந்த மண்ணுல பயங்கரவாதம் எப்படியெல்லாம் தலைவிரித்து ஆடியது, இன்னும் எவ்வளோ பேர் இங்கு கொல்லப்பட்டார்கள், அதுவும் வெறும் சித்தாந்தத்திற்காக. நீங்கள் ஹிந்துத்வாவை தூக்கி சுமக்கிறீர்கள், நீங்கள் தேசியவாத கருத்துக்களை பேசுகிறீர்கள் என்பதற்காகவே அவர்களை கொலை செய்யும் அளவிற்கு இங்கு பயங்கரவாதம் தலைவிரித்து ஆடியது. Targeted killings of RSS and Hindu Munnani leaders நடந்தது. டார்கெட் பண்ணி அவ்வளோ பேரை கொன்னாங்க. ஹிந்து முன்னணியினுடைய நிறுவன தலைவர் வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் ஒரு இன்டர்வியூல 180 பேரை படிக்கிறாரு. இங்கு ஹிந்துத்துவ தலைவர்கள் கொலை செய்யப்பட்ட தலைவர்களுடைய லிஸ்ட். ஆனால் இன்று வரை தமிழ்நாட்டில் பயங்கரவாதத்தை ஒடுக்குவதற்காக தமிழக அரசாங்கம் ஒன்றுமே செய்யவில்லை என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. சென்னை RSS அலுவலக குண்டுவெடிப்பின் பொழுது நேரில் பார்த்த, இன்னும் சொல்ல போனா ஒரு நூலளவுல உயிர் தப்பிய ஒரு நபர், ஒரு மூத்த ஸ்வயம் சேவகர் திரு சண்முகம்ஜி உள்ளதை உள்ளபடியே நேரில் பார்த்ததை பதிவு செய்ததை நாங்கள் உங்களுக்கு போட்டு காட்ட போறோம். ஏன்னா நாம் RSS அலுவலக குண்டுவெடிப்பை பேசுவதை விட அவர் நேர்ல பார்த்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா ஒரு ரூம் தள்ளி இருந்திருக்காரு. சப்போஸ் இவர் மட்டும் பக்கத்து ரூம்லயோ இல்ல ஹால்லயோ இல்ல அந்த பக்கம் இருந்திருந்தால் அவரும் அன்னைக்கு வீரமரணம் அடைந்திருப்பார், சித்தாந்தத்திற்காக உயிர் நீத்திருப்பார் என்பதுதான் யதார்த்தம். நேரில் பார்த்து இன்று வரை அந்த வடு நீங்காத ஆறாத வடுவாக நெஞ்சில் இருக்கக்கூடிய ஒருவர் அவர் நேர்ல பார்த்ததை பதிவு செய்யறத உங்களுக்கு போட்டு காட்டுறோம். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க.
நமஸ்தே, என்னுடைய பேர் சண்முகம். வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள். இன்னும் நேரில் பார்த்த காட்சிகள் இன்னும் மறக்க முடியாது. மிக அற்புதமான உறவுகள். அவங்கள நினச்சானா இன்றைக்கி எனக்கு வந்து மனசில் தூக்கம் வராது. அவ்வளோ அற்புதமான மனிதர்கள் வந்து நான் அவங்க கூட பழகியிருக்கிறேன், அவங்கள புரிஞ்சிட்ருக்கிறேன்.
அவங்க வந்து கூட என்னோட பல மாதங்கள் பல ஆண்டுகள் நான் பழகியிருக்கேன். அற்புதமான காரியகர்த்தர்கள், மிக தேசத்தினுடைய மேன்மைக்காக, அதே மாதிரி சமுதாயத்தினுடைய இந்து சமுதாயத்தினுடைய ஒற்றுமைக்காகவும் அற்புதமாக தியாகத்தோடு பணியாற்றினவங்க என் கூட. RSSனுடைய பிரச்சாரர்களாக எனக்கு மூத்தவங்க எல்லாருமே அற்புதமாக பணியாற்றினவங்க. அப்பேற்பட்டவங்க வந்து ஒரு நாளில் அந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு பலியானது அந்த நாள் ஆகஸ்ட் 8. அதில் அன்னைக்கு பரம பவித்திரமான பகவத் துவஜம், நமக்கு குருவாக இருக்கக்கூடிய பகவத் துவஜம், அன்றைக்கு ஸ்ரீ குரு பூஜை நாள் நாரதகான சபாவில் சென்னையில். அதெல்லாம் நாங்கள் எல்லாருமே அன்றைக்கி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டு அன்றைக்கி திரும்பியிருக்கோம். திரும்பின அந்த சமயம் அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி உடனே இந்த சம்பவம் நடந்தது. அதனால் பகவத் துவஜம் சொன்னாலே சமர்ப்பணத்துக்கும் தியாகத்துக்கும் வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு சின்னம் அது. அன்னைக்கே இந்த மாதிரி தேசத்தினுடைய பணியில் அர்ப்பணமாக இருக்கிற பிரச்சாரகர்கள் அவங்க ஒரு 6 பேர் இதில் பலியானாங்க. அவங்களோடு சேர்ந்து இந்து சகோதரர்கள் இயக்கத்தினுடைய பணியில் ஈடுபட்டிருந்த திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க பிரேம்குமார் மற்றவங்க எல்லாருமே கூட அதில் பலியானாங்க. அதனால் அந்த நாள் அதனுடைய துயரமான ஒரு நினைவுகள் என்றைக்குமே மறக்க முடியாதனால எனக்கு வந்து அன்னைக்கு நிகழ்ச்சி ஒரு பக்கம், ஆனால் அதுக்கு 2 நாள் முன்னாடியே இந்த சம்பவத்தினுடைய தொடர்ச்சி சொல்லலாம். காரணம், அது ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 8, அதுக்கு 2 நாள் முன்னாடியே இந்த சம்பவம் ஒரு ஆள் வந்தார். வந்து இந்த மாதிரி நான் வந்து சவுந்தரராஜன், என்னோடய பேர் சொல்கிறாரு, நான் வந்து வேலூர்லேருந்து நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி அங்கே அனுமன் சேனாவுடைய பொறுப்பாளர், சாரி அப்போ வந்து அனுமன் சேனா ஆரம்பிக்கப்படல, இப்போ அனுமன் சேனா, அப்போ இந்து முன்னணியுடைய நிர்வாகி ஸ்ரீ ஸ்ரீதரன், SV Sridharan அவர் கலந்து கொண்டிருந்தார். அதனால் அவருடைய பேச்சில் நாங்கள் ஈர்க்கப்பட்டோம். அதனால் எங்கள் பகுதியில் அதே மாதிரி கிருஷ்ண சேனா ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படி சொல்லி நாங்கள் ஆர்வமாக இருக்கோம். அதனால் அவர் SV Sridharan நாங்கள் பார்க்கணும் அப்படி சொல்லி வந்தாங்க. நான் சொன்னேன், எங்கிட்ட நேராக வந்தார் அவங்க. இந்த மாதிரி நான் அப்போ காரியாலயத்தில் இருந்தேன், நான் RSSனுடைய காரியாலயத்தில், நம்ம சென்னை காரியாலயத்தில் இருந்தேன் நான். ஏன்னா நான் அங்கே சங்கத்தில் நான் அங்கே பிரச்சாரக்காரன் சமயத்தில் பணியாற்றி கொண்டிருந்ததுனால சென்னை கேரளத்துக்கும் வந்து வந்து போவேன் பணி சில காரணத்துக்காக. அப்படி வந்த சமயத்தில் இந்த நபர் எதேச்சியாக வந்தார். அப்போ இந்த மாதிரி நான் இவரை பார்க்கணும், அப்போ நீங்கள் இந்து முன்னணியுடைய எஸ்வி ஸ்ரீதரன் பார்க்கணுன்னு சொன்னோன்னா அங்கே பக்கத்தில் தான் இந்து முன்னணி அலுவலகம் இருக்குது, அங்கே போய் நீங்கள் பாருங்கள், இது RSS அலுவலகம்னு சொன்னேன் நான். அப்படிங்களா, சரிங்கன்னு சொல்லிவிட்டு அவர் உடனே போயிட்டார். நம்ம அலுவலகத்துக்கு பக்கத்தில் தான் அந்த இந்து முன்னணி அலுவலகம் ஆனது இருக்குது, சேத்துப்பட்டில் எம்பி நாடு தெருவில். அப்போது அங்கே போனார். அது போயிட்டதுக்கப்புறம் எனக்கு தெரியாது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அவர் போனார். போனதுக்கப்புறம் நான் மறுபடியும் அவர் போயிட்டு திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி வர்றாரு. வந்து இந்த மாதிரி அவரை பார்க்க போயிருந்தேன், நான் வந்து அவர் இல்லைங்க அப்படி சொல்கிறார். அதனால் நான் வந்து ஊருக்கு போகிறேன், நான் ஊருக்கு போயிட்டு 4-5 நாள் கழித்து மறுபடியும் வரேன், எப்போ சௌரியம்னு தெரிஞ்சால் எனக்கு சௌரியம் பார்த்து நான் வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். கையில் ஒரு பெட்டி இருந்துச்சு, இது மட்டும் அன்றைக்கி பார்த்தது. சந்தனம் போட்டு வச்சுட்டு ஆள் ரொம்ப நல்ல ஒரு ஹிந்து மாதிரியே இருந்தார். அதனால் விஷயம் பேசணும் நாம முடிஞ்சுது. அதுக்கப்புறம் 4-5 நாள் கழித்து போகிறேன்னு சொன்னாலும் பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நம்ம குரு பூஜா முடிச்சுட்டு நாங்களாம் காரியத்தில் வந்திருக்கிறோம். அப்போ வந்து நான் உள்ளே போய் சாப்பிட்றதுக்காக போகிற சமயத்தில் பார்த்தா இவர் உட்காந்துருந்தார், இந்த இளைஞர். அப்போது என்னப்பா நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னு கேட்டேன். நீங்கள் தான் 4 நாள் ஊருக்கு போகிறேன்னு சொன்னீங்களே, 4 நாள் கழிச்சு தான் வரேன்னு சொன்னீங்க, ஆனால் பார்த்தா இப்போ வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னேன். இல்லை, அது போனால் டைம் ஆயிரும் போல் இருக்குங்க, அதனால் ஸ்ரீதரன் அவரை பார்த்துட்டே போயிடலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். அதனால தான் நான் வந்து சரி முடிச்சுட்டு போயிடலாம், வேலையை சந்திக்கிற வேலையை முடிக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்திருக்கேன் நான் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு, சரிப்பா வரக்க நேரமாகும், இப்போ விழா முடிச்செல்லாம் வந்திருக்காங்க, நீங்கள் அதுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இந்து முன்னணி ஆஃபீஸ்க்கு போங்க, நீங்கள் அங்கே போய் காத்துருங்க நீங்கள் அப்படி சொன்னேன் நான். சரின்னு சொல்லிட்டு அவர் போகிறக்கு வெளியே போகிறாரு. போகிற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து சரி உள்ளே அவசரம் கூப்பிட்டாங்க, அதனால் நான் சாப்பிடணும் வேறு, உள்ளே போகிறதுக்காக உள்ளே போயிட்டேன் நான். உள்ளே போனால் நம்ம சகோதரர்களாக இருந்தாங்க, காசிநாதன், ஸ்ரீ தேசிகன்ஜி, ராமசுப்ரமணியம், சேஷாதிரிஜி எல்லாம் சாப்பிட்டு கரெக்டாக அவங்க தட்டெல்லாம் கழுவி வச்சுட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்து நான் அங்கே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறேன். என் கூட இன்னும் சில பேரில் இருந்தாங்க, ஸ்ரீ உத்தமராஜி இன்னும் சில பேரில் இருந்தாங்க. அதே போல் உள்ள பண்டாரில் பார்த்திங்கன்னா அங்கே பண்டாரனுடைய பிரமுக் ஸ்ரீ பூவலிங்கம் அவங்கெல்லாம் அந்த பண்டாரில் இருந்தாங்க. இன்னும் சில தாய்மார்கள் சில பேர் இருந்தாங்க, ஒரு சில பேர் இருந்தாங்க. இன்னும் சில பேர் இன்னும் காரியத்தில் ஒரு இருந்தாங்க. அப்போது நானும் என் கூட இந்த உத்தமராஜி இன்னும் சில பேர்லாம் இருந்தோம் உள்ளுக்குள்ளே சமையல் கட்டில். அதுக்கு சமையல் கட்டுங்கிறது நம்முடைய காரியாலயத்தினுடைய முன்னாடி இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து பின்பக்கமாக இருக்கக்கூடிய பகுதி. அங்கே உட்காந்து சாப்பிட உட்காந்தோம். உட்கார்ந்த ஒரு நிமிஷம்தான் இருக்கும், அதுக்குள்ளே மிகப்பெரிய வெடி சத்தம். அந்த வெடி சத்தம் வந்த உடனே என்ன நடந்ததுன்னு அனுமானிக்கிறதுக்குள்ளே எனக்கு முன்னாடி இருக்கிற அந்த மிகப்பெரிய பில்டிங் அப்படியே இடிஞ்சு விழுகுது. அது பயங்கரமான காட்சி. அது அதில் அடித்த அந்த அந்த அடியிலிருந்து நான் உட்காந்துட்ருக்கிறேன். எனக்கு நேராக வந்து அந்த கல் ஒன்று வந்து பட்டு என்னுடைய முழங்காலில் அடிக்குது. அடித்து நான் கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்து அந்த மரத்தினுடைய தூள்கள் அதெல்லாம் தாக்குது. அப்புறம் கால் கை காலெல்லாம் அடி, பலமான அடி விழுது. அப்போது எனக்கு எந்திரிக்கிறது சிரமமாக இருந்தது. ஆனால் என்ன இருந்துச்சு பார்த்தோன்னா ஒரு புழுதி மயமாக இருக்குது. அந்த குண்டு வெடிப்புனால் என்ன நடந்தது தெரியாது. ஆனால் வெடிப்பு ஒட்டுமொத்தமாக பில்டிங்கு கொலாப்ஸ் ஆகிருக்கு. அப்போது முன்னாடி இருந்தெல்லாம் விழுந்த உடனே நாங்கள் சமையல் பக்கம் கட்டு பக்கமாக இன்னொரு வழி இருக்குது, வெளியே போகிறதுக்கு, குப்பையை கொண்டு போகிறதுக்கெலாம் போவாங்க, அந்த மாதிரி அந்த வழி இருக்குது. அந்த வழியாக தான் வெளியே போக முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு இன்னும் கூட இருந்தவங்க கூட சத்தம் போட்டேன், என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. அங்கே பதில் சொல்கிறக்கே யாருமே இல்லை. என்ன காசிஜி தேசிகஞ்சி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலுமே இல்லை. அப்படியே மண்மேடாக முன்னாடி இருக்குது. அப்போது வெளியில இருந்த சில பேர்லாம் உடனே உதவி பண்ணுறேன். ஏன்னா குரு பூஜை முடிச்சா வந்துட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருந்தாங்க. அதனால் எல்லாருமே காரியாலயத்தில் சத்தம் அப்படின்னு சொன்னோடனே ஏதோ பெரும் விபத்து ஏதோ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பல பேர் உள்ள ரஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வந்தவங்க சில பேர் காப்பாற்றுறக்காக வர்றாங்க. என்னைய வந்து நான் அடிபட்டு உட்காந்துட்ருக்கிறேன். டக்குன்னு என்னை நீங்கள் வாங்க, முதல்ல வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. பக்கத்தில் கூட்டிகிட்டு போய் வெளியில் இருக்கக்கூடிய அந்த இந்து முன்னணி ஆஃபீஸ் பக்கத்தில் அவங்க உட்கார வைக்கிறாங்க. நான் வெளியே திருப்பி பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா முன்னாடி ஒட்டுமொத்தமான அந்த நம்முடைய சக்தி காரியாலயம், மிக புனிதமான இடம், அது மண்மேடாக போயிருந்தது. பயங்கரவாதத்துக்கு அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சின்னமாக அன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி விஷயம் நாம் கேள்விப்பட்டதில்லை. அது நம்முடைய அற்புதமான காரியாலயம் உருக்குலைஞ்சு போயிருந்தது. என்ன நான் உள்ளே போய் பார்க்குறதுக்கு என்னை யாரும் விடலை.
நீங்கள் முதல்ல வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்களை என்ன பண்ணாங்க, காப்பாற்றுறதுக்கு போனாங்க. எங்கூட அப்புறம் உத்தமராஜி, நம்ம மூத்த பிரச்சாரக், அவரும் சைடில் அவர் உட்காந்துருந்தார், எங்கூட பக்கத்தில் இருந்தார். அதனால் அவரையும் காப்பாற்றி கொண்டு வந்தாங்க. அவரும் வந்திருந்தார், என் கூட உட்கார்ந்தார். மற்றவங்களாம் என்னாச்சுன்னு தெரியாது. ஒவ்வொருத்தரையாக காப்பாற்றுற ஒரு வேலையில் மற்ற சுயம் சேவகர்கள்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவங்களாம் வெளியே ஊரில் வந்து விசாரிக்க வந்தாங்க. விசாரிக்க வந்த சமயத்தில் ஒவ்வொருத்தரும் என்ன காப்பாற்றுற ஒரு பணி, ஏன்னா உள்ளே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அதனால் என்ன நடந்தது, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க எல்லாத்தையும் பார்க்குறதுக்காக ஒவ்வொருத்தரை பார்க்குற ஒரு பணி நடந்துச்சு. அதனால் இந்த சம்பவம் வந்து சில நிமிடங்களுக்குள்ளாக அந்த ஒட்டுமொத்தமான அந்த நம்ம சென்னை காரியாலயம் RSSனுடைய இந்த சேவை பணிகளோட மையமாக இருந்த ஒரு அற்புதமான அந்த கோவில் அது. உண்மையில் எங்களுக்கு எல்லாருக்குமே அது ஒரு கோவில். உயிரிழந்தது 11 பேர். 11 பேரில் நம்முடைய மூத்த பிரச்சாரக் ஸ்ரீ காசிநாதன், அவர் தான் காரியாலயத்தினுடைய பிரமுகராக இருந்தார். அவருக்கு சகாவாக இருந்தவர் ஸ்ரீ தேசிகன். அதே போல் இன்னொருத்தர் நம்ம ராஜேந்திரன் சொல்லி அவர் இருந்தார். அவர் காரியாலயத்துடைய பணிகள் செஞ்சிட்ருப்பாங்க. அதே மாதிரி இந்துமுனுடைய பிரச்சாரக்காக இருந்தவர் ஸ்ரீ குமரி பாலன் அவர். அதே போல் நம்ம ராஜபாளையத்தை சேர்ந்த ஸ்ரீ ராமசுப்பிரமணியம், அற்புதமான பிரச்சாரக். அதே மாதிரி நம்முடைய வித்யாபாரத்தில் இருந்த ஸ்ரீ சேஷாதிரிஜி, இவங்க எல்லாருமே அற்புதமான பிரச்சாரகர்கள். இது தவிர மற்ற காரியகர்த்தர்கள் பிரேம்குமார்னு சொல்லிட்டு அவங்க இன்னொருத்தர், அவர் திருவள்ளூர்காரர். அதே போல் இன்னும் சில சுயம் சேவகர்கள் இருந்தாங்க, அந்த திருவள்ளூர் சேர்ந்த சுயம் சேவகர்கள். அதில் பெண்கள்லாம் கூட 2 பேர் பலியானாங்க. இப்படி மொத்தம் 11 பேர் இதில் பலியாக இருந்தாங்க. காரணம் சொன்னோன்னா RSSனுடைய வளர்ச்சி குறிப்பாக வந்து நமக்கு தெரியும். அப்போது ஸ்ரீராமர் கோயில் அந்த கர்சவேல் நடந்து அதுக்கப்புறம் நம்முடைய தடை கூட நம்ம எடுத்தாச்சு. அப்போ எடுத்ததுக்கப்புறம் தான் குரு பூஜையெல்லாம் நடக்குது. அப்போது RSS வந்து தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கு, சிறப்பான ஒரு பணி பண்ணிகிட்ருக்கு தேசத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு இதை கண்டு பல பேருக்கு பொறுக்க முடியல. குறிப்பாக இந்த அடிப்படைவாத குழுக்கள், இஸ்லாமிய அடிப்படைவாத குழுக்கள், அவங்க எல்லாருமே தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி தேசிய சக்திகள் வளர்றது வந்து அவங்களுக்கு விரும்பலை. அதன் காரணமாக தான் இந்த மாதிரி ஒரு செயல் செய்யணும்னு சொல்லிட்டு எண்ணம் வந்திருக்கு. குறிப்பாக இந்த மாதிரி வன்முறை மூலியமாக அவங்களுடைய இந்த நம்முடைய தேசிய சக்திகளை வந்து அச்சுறுத்தை பார்க்கணும், அந்த வளர்ச்சியை தடுக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான நோக்கம். அதுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வழி இந்த மாதிரி வன்முறை பாதை, அதுக்காக செஞ்சுருக்கிறாங்க. தமிழகத்தில் ஒரு புதிய ஒரு விஷயம் இது, இந்த மாதிரி ஒரு செயல்பாடு. 2.5 வருஷத்துக்கு மேலே பிரச்சாரக்காக அங்கே சென்னையில் இருந்தேன், தாம்பரம் பகுதியில்.
அதே போல் நம்ம T1 சொல்லக்கூடிய திருப்பூர் பகுதியில் நான் சங்க பிரச்சாரக்காக இருந்து வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அப்படி இருந்த சமயத்தில் கடைசியில் நான் சரி திரும்பவும் வீடு திரும்பலாம் அப்படி சொல்லிட்டு முடிவோடு இருந்த சமயத்தில் கடைசி ஒரு 2-3 மாதங்கள் எனக்கு ரொம்ப பழகறதுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னு சொன்னால் ஸ்ரீ காசிநாதன்ஜி, தேசிகன்ஜி அவங்க மாதிரி ஒரு அற்புதமான மனிதர்களை வந்து நான் பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. ரொம்ப எளிமையாக இருப்பார் ரெண்டு பேருமே. அதில் குறிப்பாக காசிநாதன்ஜி அதிகமாக பேச மாட்டார், ஆனால் மிகப்பெரிய புத்திசாலி. அதே போல் ஸ்ரீ தேசிகன் நகைச்சுவையாக பேசுவார். பல விஷயங்கள் அவருக்குள்ள இருக்கிற உடல் உபாதைகள் நிறையா இருந்தது. ஆனால் அதெல்லாம் மீறி வந்து தேசத்துக்காக பணி செஞ்சிட்டு இருந்தாங்க. அதே போல் சேஷாதிரியாக இருக்கட்டும், உத்தமராஜி, இவங்கெல்லாம் ராமசுப்ரமணியம் அருமையான காரியகர்த்தா. இவங்க எல்லாருமே அதே மாதிரி குமரி பாலன் சொல்லவே வேண்டியதில்லை. இந்த முன்னணிக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு வேலை செஞ்ச ஒரு ஆத்மா, உழைப்பில் மிக அருமையான ஒரு சாதிச்சு காமிச்ச ஒரு ஆத்மா தான் ஸ்ரீ குமரி பாலன். அதே போல் ராஜேந்திரன். இவங்க கூடலாம் அந்த 2-3 மாத காலம் கடைசியில் எனக்கு பார்த்தீங்கன்னா சங்க சிக்ஷா வர்க்கா முடிஞ்சுது. அதுக்கு முன்னாடி வாய்ப்பு என்னன்னு சொன்னோன்னா இவங்க கூட பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அந்த எப்போ நேரம் கிடைக்குமோ அப்போல்லாம் நான் வந்து பழகி பேசிகிட்டு இருப்பேன். குறிப்பாக இரவு நேரத்தில் வந்து ரிலாக்ஸ்டாக பேசிகிட்டு இருப்போம். என்னோட இன்னொரு பிரச்சாரக்கு இருந்தார் ஸ்ரீ சுந்தராம்ஜி. இவங்க எல்லாருமே நாங்கள்லாம் ஆளுக்கு பைடெக்காக இருக்கட்டும் ஏதோ ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னோன்னா நாங்கள் சந்திப்போம். அப்படி வர சமயத்துலலாம் இவங்க கூட பழகும்போது இவங்களுடைய உயர்வான குணம் நான் பார்க்க முடிஞ்சது. அப்போது இந்த சம்பவத்தில் இந்த மாதிரி அற்புதமான மனிதர்களை வந்து இழந்தது வந்து எனக்கு தாங்க முடியல. அது இன்றைக்கி நினச்சாலும் முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு காரியத்தை உருவாக்குறதுக்கு எத்தனை கஷ்டப்பட்டிருக்கிறோம். காசிநாதன்ஜி அவர் பேசுறதுக்கு அப்புறம் தான் அந்த அவரோட பேர் தான் இந்த நம்முடைய அலுவலகத்துக்கு கூட காசி அப்படின்னு பேர் வச்சோம் நாம். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அதே மாதிரி ஸ்ரீ தேசிகன் மிக பாரம்பரியமான ஒரு குடும்பத்திலிருந்து வைணவ சம்பிரதாயத்தில் அவங்க அப்பா இருந்தாங்க. ஆனால் அப்படிப்பட்ட இருந்தவர் தர்மத்துக்காக வந்து நான் நேரடியாக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல முடிவெடுத்து தர்மத்துக்காக வேலை ஈரோடில் வேலை பண்ணாங்க. அதுக்கப்புறம் சென்னையில் வந்து தங்கியிருந்தாங்க உடல் பிரச்சனை சரி பண்ணுங்கிறதுக்காக. இவங்க உடலை பழகிற சமயத்தில் அவங்களுடைய பல பசுமையான நினைவுகள் என்னை விட்டு போகலை. அதனால் இந்த விஷயத்தில் மீண்டு வர்றது எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. ஏன்னா கண்ணு முன்னாடியே நடந்த ஒரு கொடூரம். இப்போ தான் இருந்தோம், பேசிகிட்டு இருந்தோம், யார் வச்சாங்கன்னு தெரியாது.
சம்பவம் வந்து நடந்துருச்சு, நமக்கு முடியல. அந்த கொடூரம் வந்து பல ஆண்டுகள் நினைவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இன்னும் இந்த சமுதாய பணியில நீங்க ஈடுபட்டு இருக்கீங்களா?
இன்றைக்கும் ஈடுபட்டுருக்கிறேன்.
இது உங்களுக்கு அச்சுறுத்தலா இல்லையா? இப்படி ஒரு நடந்திருக்கு, இன்னும் நீங்க ஈடுபட்டு இருக்கீங்கிறீங்க.
இல்லை, அது நமக்கு பழகி போச்சு. இன்னும் அதெல்லாம் ஒன்றும் தர்மத்துக்காக வேலை செய்யும், தேசத்துக்காக வேலை செய்கிறோம். சங்கம் அப்படின்னு சொன்னாலே வந்து தியாகத்துக்கு தான் நம்ம இருக்கிறோம். முக்கியமாக நமக்கு முன்னோடியாக நிறைய பேர் இந்த மாதிரி சங்கத்தை சமுதாய பணிக்காக, சங்க பணிக்காக, தேச பணிக்காக எவ்வளோ உயரமான இடத்த போயிருக்கிறாங்க. அந்த இடத்துலேருந்து தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த உதாரணம் தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. இந்த அச்சுறுத்தலெல்லாம் நம்ம பெரிய விஷயமாக எடுக்கிறது இல்லை. எடுத்தானா தேச பணிக்கு நம்ம வேலை செய்யவே முடியாது. ஏன்னா சங்கமே அப்படி தான் ஒரு வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. அற்புதமான விஷயம், அதுதான் முக்கியம். அந்த குண்டு வெடிக்கிற காரணமாக இருந்தாலும் ஹைதர் அலி, இமாம் அலி, குறிப்பாக அந்த இமாம் அலி தான் வந்தது முக்கியமாக வந்ததில். ஸோ அவர் வந்து இதில் எக்ஸ்பர்ட், இந்த மாதிரி வெடிகுண்டு அப்படிங்கிறத பின்னாடி தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. அதில் ஹைதர் அலி சவுந்தரராஜன் அப்படிங்கிற ஹிந்துவாக இருந்து மதம் மாறிய ஆள். மேலூரில், மதுரை பக்கம் இருக்கக்கூடிய மேலூரை சேர்ந்த நபர்கள். அங்கே ஏற்கனவே இதெல்லாம் பயிற்சியெல்லாம் பண்ணி சோதனைலாம் பண்ணி பார்த்துருக்குறாங்க. அதுக்கு பின்னாடி நம்ம இடத்துல வந்து நேரடியாக அதை வெடிக்க வச்சுருக்கிறாங்க அப்படின்னு தகவல்லாம் தெரிஞ்சுது. சொல்லும்போதெல்லாம் என்ன சொல்கிறது, இடம்லாம் கேட்டேன், முன்னாடி கேட்டேன் எங்கேப்பா இருக்கீங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க. நான் நந்தம்பாக்கத்தில் இருக்கிறேன், எல்லாம் அட்ரஸ்லாம் கொடுத்தாங்க. அதனால் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் என்ன ஆசுவாசப்படுத்திக்கிட்டு நானும் நம்ம ஸ்ரீ ஜெயமணிஜி சேர்ந்து அந்த கொடுத்த அட்ரஸ் வந்து சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிறதுக்காக போய் பார்த்தோம் நந்தம்பாக்கத்தில். அது போலியான முகவரின்னு தெரிஞ்சுது. அதுக்கு பின்னாடி சில விஷயங்களை இப்போ காவல்துறையை சேர்ந்தவங்கெல்லாம் மெல்லமாக உள்ள விசாரணை பண்ணுறாங்க. அப்போது எங்கிட்ட யார் பேசினாங்களோ அந்த நபர் தான் குண்டு வச்சுருக்கிறாரு அப்படிங்கிறது. ஏன்னா பெட்டி கொண்டு வந்தார். ஸோ அந்த பெட்டியில் சூட்கேஸில் இருந்து தான் பாம்பு வெடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயமான தெரிஞ்சுது. அதனால் இதுக்கு பின்னாடி அந்த நமக்கு என்னென்ன காவல்துறை விசாரணைக்கு என்ன தேவை இருக்கோ தகவல்கள் என்னால் முடிஞ்சுமோ அதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த விசாரணைக்கில் காவல்துறையோட விசாரணையில் என்னுடைய நானும் ஒரு சாட்சியாக சேர்க்கப்பட்டேன். இதுக்கு பின்னாடி தெரியும் நம்ம எல்லாருக்குமே, இந்த இமாம் அலி அவர் வந்து தப்பி ஓடுறதுக்கு முயற்சி பண்ணுற சமயத்தில் மதுரையில், அதுக்கப்புறம் ஒரு என்கவுண்டரில் அவர் பலியாகிறாரு அப்படிங்கிற தகவலை பின்னாடி நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் இவர் பாஷா அவங்கெல்லாம் இன்னும் விடுவிக்கப்பட்டாங்க சில பேர். எல்லாம் நடந்துச்சு. வழக்கில் மொத்தம் அவங்க அக்யூஸ்டே 11 பேர் இருந்தாங்க. அதில் பழனி பாபா இன்னும் சில பேரில் இறந்துருக்காங்க, அப்படிலாம் இருந்திருக்கு. ஆனால் கூட இந்த வழக்கில் இத்தனை 11 பேர் அர்ப்பணமான தேசத்துக்காக அர்ப்பணமான இந்த வீரர்கள் இவங்க எல்லாருமே அவங்களுடைய சாவுக்கு, அவங்களுடைய பலிதானமானதுக்கு பதில் என்ன இன்னும் பார்க்கணும். இன்னும் முடிவாகலை, அப்படியே இருக்குது அந்த வழக்கு. இது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். அதனால் சரியான ஒரு தீர்ப்பு வரணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம். இதுக்கு தீர்வு வரணும். இந்த தீர்வு வர்றது வந்து ஏன்னா இதுக்கு முன்ன பின்ன தெரியும் நம்மளுக்கு, மும்பையிலையும் பிளாஸ்ட் நடந்தது. தொடர்ந்து இந்த மாதிரி செயல்கள் அதுக்கப்புறம் நாடு முழுக்க இஸ்லாமிய தீவிரவாதிகளால் அந்த பயங்கரவாதம் வந்து தன்னுடைய காட்சியில் காமிச்சிட்டே இருக்குது தொடர்ந்து. அதுக்கு சென்னை ஆரம்பமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் சென்னையினுடைய இந்த ஏற்பட்ட இந்த வலி, இந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்துடைய ஒரு கோரமுகம், அது வந்து கொஞ்சமாச்சு அதுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கணும்னு சொன்னோன்னா, இந்த 11 பேர் இறந்தவங்க, அந்த பலியானவங்களுக்கு ஒரு அவங்க இறந்ததுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு சொன்னோன்னா, இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க யாரெல்லாம் அந்த செயல் செஞ்சாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு தண்டனையானது கிடைக்கணும், நியாயமான தண்டனை என்ன கிடைக்கணும். அது வந்து மற்றவங்களுக்கு வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கொடுமையான தண்டனை, கடும் தண்டனை இருந்தால் தான் நல்லது. சும்மா ஏதோ பேருக்கு நானும் கொடுத்தேன் தப்பிச்சு போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னோன்னா அது பிரயோஜனம் இல்லை. அதனால் காவல்துறையும் சரி, இந்த தமிழக அரசாங்கமும் சரி, இதுக்காக நேர்மையாக நடக்கணும். ஏன்னா அப்போ தடா இருந்துச்சு, தடா எங்கள் சட்டமானது இருந்ததுனால தான் அது வந்து கொஞ்சமாச்சு இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்க முடிஞ்சுது. சாதாரண வழக்கில் இதை பண்ணியிருக்க முடியாது. சிபிஐ நேரடியாக வழக்கெடுத்தாங்க, இதுக்கு ஒப்படைக்கப்பட்டது. அதனால் சிபிஐ வந்து கவனம் கொடுத்து ரொம்ப செஞ்சாங்க. இந்த வழக்கில் விசாரணை மேற்கொண்டாங்க. நிறைய பேர் உள்ளே பிடிச்சி உள்ளே போட முடிஞ்சுது. இன்னும் கூட அந்த வாணியம்பாடி சேர்ந்த முஷ்டாக் அகமது இன்னும் பிடிக்கப்படலை. அது காரணம் வந்து அங்கே நேரில் போனாங்க, எல்லாம் எனக்கு தெரியும். சில சில விஷயம் சொல்ல முடியாது இங்கே கேமராவில். ஆனால் காவல்துறையிலேருந்து சில பேர்னால அந்த ஆள் வந்து தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் மட்டும் நமக்கு தெரியும். அதனால் இது வந்து ரொம்ப கவனம் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். இஸ்லாமிய தீவிரவாதிகளுடைய தன்மை இன்னும் அதிகரிச்சுட்டு தான் போயிட்டு இருக்க, குறையிற மாதிரி தெரியல. ஏன்னா சமயத்தில் அந்த கோயம்புத்தூர் நடந்த அந்த கார் குண்டு வெடிப்பு கூட நமக்கு ஒரு உதாரணமாக இருக்குது. இப்போ நடந்த ஒரு 6 மாதத்துக்கு நடந்த குண்டு வெடிப்பு கூட. அதனால் இந்த இஸ்லாமிய தீவிரவாதமானது அதுக்கு சரியான ஒரு பதில் கொடுக்கணும்னு சொன்னோன்னா, இப்பேற்பட்ட குண்டு வெடிப்பு காரணமாக இருந்த குற்றவாளிகள் அவங்கள வந்து சரியான ஒரு தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரு ஆசை.
ஸோ இப்படிதான் இங்க தேசியவாத சித்தாந்தத்தை, ஹிந்துத்துவத்தை வளர்ப்பதற்காக எண்ணற்ற உயிர் தியாகங்களை செய்திருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்ல ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுக்கு நாம் ஒரு வீர வணக்கத்தை செலுத்தியிருந்தோம். அவருடைய கேஸை பத்தி ரொம்ப விரிவாக பேசியிருந்தோம். ஸோ பதிவோடு இறுதியாக நாம் சொல்ல விரும்புவது எல்லாமே, நீங்கள் எவ்வளவுதான் வன்முறையை கொண்டு எங்களை அடக்க ஒடுக்க நினைத்தாலும் நாங்கள் உண்மை எனும் ஆயுதத்தை கொண்டு போராடி கொண்டேதான் இருப்போம், களத்துல சமரசம் இல்லாம நின்று கொண்டேதான் இருப்போம் என்ற ஒரு மெசேஜோட விடைபெறுகிறோம். அனைத்து பலிதானிகளுக்கும், இன்று வரை சித்தாந்தத்திற்காகவும் தேசத்திற்காகவும் உயிர் நீத்த அனைத்து பலிதானிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை ராயல் சல்யூட் செய்து விடைபெறுகிறோம். வணக்கம். வந்தே மாதரம்.